ஹலோ பிரண்ட்ஸ், அழகும் ஆபத்தும் நிறைந்த மலை. சித்தர்கள் இன்றும் வாழும் சதுரகிரி மலையின் எல்லா இடத்தையும் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது ஸ்ரீராம் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் சதுரகிரிக்கு போனப்ப எடுத்த வீடியோ. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நேரில் போய் பார்த்த அனுபவம் உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். சித்தர்கள் தவம் செய்த சதுரகிரி மலையில் 18 சித்தர்களும் இன்னைக்கும் உலாவும் இடம்னு நம்பப்படுது. அடர்ந்த காடுகள், அதில் அருவி, சலசலக்கும் ஆறு என பச்சை பசுமையாக காட்சி தரும் மலை சதுரகிரி மலை. இந்த மலைப்பகுதியில் ரம்மியமான சூழ்நிலையில சுனை அருவி ஒன்று இருக்கு. சித்தர்கள் தவம் செய்த இடம் என்றாலே பல சுவாரஸ்யங்களும் மர்மங்களும் அடங்கி இருக்கும் தானே. அப்படி ஒரு இடம்தான் இந்த மலை. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு இடத்தையும் பற்றி ஸ்ரீதர் அண்ணா அற்புதமாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இன்றைக்கி சதுரகிரி யாத்திரைக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி பிரதோஷம். அதனால் இன்னிலேருந்து ஒரு 4 நாளைக்கு சதுரகிரி தரிசனத்துக்காக பொதுமக்கள் அலோவ் பண்ணுறாங்க. அதில் ஒரு நாங்கள் 46 பேர் வந்திருக்கோம். அதில் காலையில் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. எல்லாரையும் அனுப்பிச்சிட்டோம். இதில் ஒரு 4 பேர் மட்டும் இப்போது நடக்க முடியாதவங்க டோலியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாருங்க, இதான் டோலி. ஒரு கழியில் கொம்பில் ஒரு பெட்ஷீட் கட்டி அதில் படுக்க வச்சு கூப்பிட்டு போடுவாங்க. சேர்லாம் வச்சு கூப்பிட்டு போக முடியாது. ஏன்னா பாதைகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாரையும் இந்த மாதிரி படுக்க வச்சு தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புது பெட்ஷீட்டு நாமளே வாங்கி கொடுக்கணும். இது ஒரு 450 ப்ளஸ் தூக்கிட்டு போகிறவங்களுக்கு 8000 ரூபா பேசியிருக்கோம். போகிறதுக்கு 10 கிலோமீட்ரு, வர்றதுக்கு 10 கிலோமீட்ரு.
இப்போ அடிவாரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்திருப்போம். பாருங்கள், இதான் வழுக்கு பாறை. பாறையை வெட்டி படி மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வழுக்கு பாறை வரைக்கும் நல்லா ஃபுல்லாக காங்கிரீட் போட்டிருக்காங்க. பாதை நல்லா இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு தான் வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வழுக்கு பாறையோட ஃபுல் வியூ பாருங்கள். அப்படியே ஃபுல் டவுன் தான் அது. இப்போ அடுத்ததாக வந்திருக்கிற இடம் சங்கிலி பாறை. இங்கே பாறையில் வந்து சங்கிலி கட்டி வச்சுருப்பாங்க. இது வழுக்கு பாறை மாதிரி தான் இருக்குது. சங்கிலி பாறைன்னு பேர். இந்த பைப்பு கயிறு கட்டியிருக்காங்க பாருங்கள். இது முதல்ல சங்கிலி கட்டியிருந்திருக்கோம், இப்போது கயிறு கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா? அதான் சங்கிலி. அந்த சங்கிலி இல்லாததுனால இப்போது கயிறு கட்டியிருக்காங்க. இல்லை பாருங்கள், ட்ரில் போட்டு அந்த இரும்பு ராடெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது கோரக்கர் சித்தர் குகை. இது இப்படிதான் இருங்க, பாறை பாருங்கள். பாறை பாருங்கள், ஃபுல்லாக பாறை ரெண்டு பக்கமும். மழை பெஞ்சுதான் தண்ணி ஃபுல்லாக இதில் வருமா. இப்போ நல்லா வெயில் காயுது. கோரக்கர் சித்தர் குகை போகிற வழி இதுதான். தண்ணி பாருங்கள் கொஞ்சமாக இருக்குது. பாருங்கள், மேலே ஒரு சொனையோட தண்ணி, எல்லோரும் அதில் குளிக்கிறாங்க. ஆழம் கம்மி தான் இல்லை, பாருங்க அவ்வளோதான் ஆழம். இது கொஞ்சம் ஆபத்தான பயணம் போல தான் இருக்குது. அங்கே பாருங்கள், குகை அங்கே இருக்குது, கயிறுலாம் கட்டியிருக்கு. பாருங்கள், இந்த வழியாக தான் இறங்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வழுக்குது. பாருங்கள், இதுதான் வழி. பாறை மழை மழைன்னு இருக்கிறதுனால காலை கொஞ்சம் கிரிப்பை வச்சு தான் போகணும். பாருங்க, அங்கே தான் குகை இருக்குது. அதுக்குள்ளே போனால் ஒரு விளக்கு ஒன்று எரியுதான். ஒரு வழியாக போயிட்டு ஒரு வழியாக ரிட்டர்ன் வரணும். இதுதான் கோரக்கர் சித்தருடைய குகை. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது இந்த சங்கிலி கைத்தை பிடிச்சிக்கிட்டு தான் அங்கே போகணுன்றாங்க. அது எப்படின்னு நான் முயற்சி பண்ணுறேன். பாருங்க, அவர் எப்படி வராரு பாருங்க.
பாருங்க, இப்படி தான் வரணும், இப்படி தான் போகணும். எப்படி இருக்குது பாருங்கள்.
ம், அந்த வேர் பிடிக்காதீங்க, கீழே பிடிச்சி உள்ள நல்லா காஹா. இந்த வேர் கீழே நல்லா கை விட்டு பிடிங்க. ஆ, கீழே மாற்றி வைங்க காலை. ஆமாம் ஆமாம், இல்லை வழி போயிட்டு வெளியே உள்ள விளக்கு எரிஞ்சுங்க. அப்படியே மேலே ஏறுங்க. ஆ, அது மேலே தான் ஏறுங்க. ம், ஆ, வேர் பிடிச்சே வா.
மேலே எங்க போறாங்க அவங்க?
ஓ
நோ, மேலே எங்கனா போறீங்க?
மேல இல்லப்பா, இது இல்லப்பா சாமி.
தெய்வமே,
வாங்க,
பையனால் நடக்க முடியுதுன்னு சொல்லிட்டு ஏத்தாங்கன்னா
ஆரஞ்சு கலர் சட்டை வாங்க. அது தெரியாதுங்க, தெரியாது.
ஐயா, தண்ணியில கால் வச்சீங்கன்னா பாறையில வழுக்கும்.
தண்ணியில காலை வச்சுன்னா வழுக்கும்.
அதனால என்ன தண்ணியில கால் வைக்க வேணாம்னாங்க.
அந்த வேறு ஆட்டாதீங்க. அந்த வேறு பிடிச்சிக்கங்க. மேல மேல அது பிடிங்க. அவ்வளோதான், மாற்றி வைங்க. கீழே விடுங்க ஜி, கீழே வந்துருக்கணும் நீங்க. பார்த்து பொறுமையா வாங்க.
எப்படி ஜி? நான் அப்படியே மேலே வேற பிடிச்சிருந்தேன் கயிறு.
வேற பிடிங்க, கயிறு பிடிக்காதீங்க. இந்த பக்கம் அந்த கை பிடிச்சிங்க.
இங்க பிடிக்குது, என்ன பாரு, இந்த மேல் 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 அவ்வளோதான், அப்படியே வந்துடலாம்.
ஸ்டெப் ஸ்டெப்பு ஸ்டெப்பு இருக்கும் பாருங்க. அப்படி வாங்க.
வெற்றி. இப்போ நம்ம பார்த்தது வந்து கோரக்கர் தவம் பண்ண இடம். அங்கே எல்லாருமே போக முடியாது அப்படின்றதுனால அங்கேருந்து சிவலிங்கத்தை இங்கே ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது, அங்கே கொண்டாந்து பிரதிஷ்டை பண்ணி மக்கள் எல்லாம் வழிபடுறதுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த இடம் தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இவருங்க இங்கே தான் இருக்கார். கோரக்கர் குகை, சின்ன குகை இது.
பாருங்கள், மழை பெஞ்சதுன்னா இது ஃபுல்லாக தண்ணி போகும். அப்போ எவ்வளோ தண்ணி வரும் பாருங்கள். இந்த மலையோட மொத்த ஊற்றம் இதில் தான். அதனால தான் வந்து தடை பண்ணிடுறாங்க மழை காலத்தில். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வருமா, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க மழை காலத்தில். இது வந்து நம்ம சதுரகிரி போகிற வழியிலேருந்து ஒரு சின்ன கிளை பாதை வழியாக வந்தால் இந்த கோரக்கர் குகையை பார்த்துட்டு திருப்பி மேலேயே போயிட்டு சதுரகிரிக்கு போனோம். இதுதான் நேர் பாதை. இந்த வழியாக வந்து இப்படி சைடில் இறங்கினா கோரக்கர் சித்தர் குகைக்கு போகிற வழி. போயிட்டு திருப்பி அதே வழியாக வந்து திருப்பி இப்படி மேலே போனால் மேலே சதுரகிரி மலைக்கு மேலே போகிற வழி.
நாங்கள் பார்த்துட்டோம், எங்கள் ஆளுங்கெல்லாம் வராங்க, ஆசீர்வாதம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இது மலையோட நடுப்பகுதி வந்திருக்கோம். இங்கே இரட்டை லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி இருக்குது. இது ஒரு அடையாளம். சதுரகிரி யாத்திரையில் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி சன்னதிகள்லாம் ஒவ்வொரு அடையாளம். இது வந்து இரட்டை லிங்கம். பாதை பாருங்கள், இப்படி கரடு முரடாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணணும். அது பெரிய பிராப்தம். கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு முறை சதுரகிரி வந்து தரிசனம் பண்ணுங்க. பாருங்கள், ஃபுல்லாக பாறை.
இதுதான் பிலாவடி கருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பிலாவடி கருப்புனா இது வந்து பலாமரம். பலாமரத்தை தான் பிலா அப்படின்றாங்க. இந்த பலாமரத்துக்கு கீழே வந்து கருப்பு சாமி இருக்கார். அதான் பிலாவடி கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து ஏத்தம் கிடையாது, ஃபுல்லாக ஃப்ளாட்டு தான். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். கருப்பருடைய சன்னதி பாருங்க. இதெல்லாம் மேலே அன்னதானத்துக்காக கீழே இருந்து சுமந்துக்கிட்டு வராங்க. பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்க பாருங்க. இது எவ்வளோம்மா உங்களுக்கு கூலி? எவ்வளோ கிலோவுக்கு? இது எத்தனை கிலோ இருக்கும்? பாருங்க, இந்த சுமையை தூக்கிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கிலோவுக்கு 16 ரூபாவாம். 30 கிலோ கிட்டத்தட்டனா ஒரு 500 ரூபா கிடைக்கும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அதுவும் லேடிஸ் இந்த அளவுக்கு கீழே இருந்து அந்த 10 கிலோமீட்டர் தூக்கிட்டு வராங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ஆளுங்களால் சாதாரணமாக நடந்தே வர முடியல. இதை இப்போ மேலே வந்துட்டோம். இங்கே தான் கடைங்கள்லாம் இருக்குது. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் சந்நிதி அடைஞ்சிடலாம். இதுதாங்க சந்தன மகாலிங்கத்தோட நுழைவு வாயில். அப்படியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம். இதுதான் மெயின் கோவில். சதுரகிரியில் இவர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சந்தன மகாலிங்கம். ஓகே ஓகே, உள்ள வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல. சில படிகள் ஏறி மேலே போகணும். இதுதான் சுந்தர மகாலிங்கம் கோவில். எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப சக்தியான தெய்வம், ரொம்ப பவர்ஃபுல்.
இப்போ நம்ம சதுரகிரியில் சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் ஆலயத்தை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்க போகிறோம். இப்போது இது வந்து சுந்தர மகாலிங்கம் கோவில். கோவில் பார்த்திங்கன்னா சின்ன கோவில் தான். இங்கே வந்து சுந்தர மகாலிங்கம் சுவாமி வந்து சற்று சாய்வாக இருப்பார். அதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, ஃபுல்லாக மணியை வேண்டுதலையாக கட்டி வச்சுருக்காங்க. நம்ம சபரிமலையில் கட்டுற மாதிரி இங்கேயும் பாருங்கள், பெரிய பெரிய மணிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 மைல்னு சொல்கிறாங்க. அதாவது 7.5லேருந்து 8 கிலோமீட்டர் கிட்ட வரும். சாதாரணமாக நடந்தால் 3 மணி நேரம், இல்லைன்னா 4 மணி நேரம். நம்ம மக்கள் எல்லாருமே வயசானவங்க கூட 4 மணி நேரத்தில் ஏறிட்டாங்க. அதில் ஒரு சிலர் இன்னும் வரலை. தரிசனம் பண்ணவங்க இங்கே மேலேயே அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க. எல்லாம் குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வச்சுருக்குறாங்க எங்கள் கோவிலுக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க, இதுதான் கோவிலோட எதிர்த்த மாதிரி இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன். கோவில் வளாகத்துக்குள்ளே ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதனால் கோவிலுக்கு வெளியில் நின்று எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, 18 சித்தர்களும் இங்கே ஒன்றாக கூடி ஆன்மீக சம்பந்தமாக ஆலோசனை செய்கிறதா இன்னும் ஆர்வமாக நடக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு அதனுடைய நடமாட்டமும் வந்து தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. தியானம் கைகூடி வர சிறந்த ஸ்தலம். இங்கே பார்த்தீங்கன்னா வழியேற ஃபுல்லாக சன்னியாசிகள், சாதுக்கள் லைனாக இருக்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா மலை, அதுக்கு நடுப்புற பள்ளத்தாக்கில் இந்த சுந்தர மகாலிங்கம் கோவில் இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம். இது அதனுடைய அமைப்பிடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிரமாதமாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது சதுரகிரியை வந்து தரிசனம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஏன்னா அப்போ தான் அது எவ்வளோ அந்த பாதைகள், அந்த மலை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தப்பு பண்ணவே தோணாது. அந்த மாதிரியான ஒரு இடம் இது. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை நடந்து வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெங்கேயோ போயிருப்பீங்க, அதில் அதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக போயிடுவோம். ஒன்று பஸ்ஸில் போயிடுவோம், காரில் போயிடுவோம். ஆனால் இங்கே எப்படியாப்பட்டாலும் நடந்து தான் போய் ஆகணும். அது நடக்கும்போது உங்களுக்கு தெரியும், என்ன தான் காசு பணம் இருந்தாலும் அது எல்லாமே உங்கள் ஆணவத்தை எல்லாத்தையுமே இந்த இடத்துல உங்களை அழிச்சிடும். அதனால் ஒரு முறை நடந்து வந்து சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்க சுவாமியும் தரிசனம் பண்ணுங்கள். சித்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இப்போ சதுரகிரி தரிசனம் முடிச்சுட்டு இப்போது நல்லபடியாக கீழே இறங்க போகிறோம்.